ஒரு பெண் பிள்ளை வியாதி நிமித்தம் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கு. மருத்துவமனையில் உடம்புல மருந்து கொடுத்து அந்த பெண் பிள்ளையுடைய உடம்புல முன்னேற்றம் இல்லை. ஆனா உங்களுக்கு தெரியுமா, அந்த பெண் பிள்ளை ரொம்ப ஆவிக்குரிய பெண் பிள்ளை. கட்டில படுத்து கிடந்தாலும் டயரி எடுத்து வச்சு ஒவ்வொரு குறிப்பா பார்த்து ஜெபம் பண்ணிட்டு இருக்குமா. ஒவ்வொரு டயரி கிடக்கிறது எங்க? ஹாஸ்பிட்டல்ல பெட்டில். பெட்டில் படுத்து கிடந்தாலும் கையில என்ன இருக்கு? டயரி. அந்த டயரி எடுத்து வச்சு ஜெபம் பண்ணிட்டு இருக்குமா. இந்த பெண்மகளுக்கு சரீரத்துல முன்னேற்றம் இல்லாததுனால இந்த பெண் பிள்ளையுடைய சொந்தத்துல உள்ள ஒரு சகோதரி ஒரு பாஸ்டர்கிட்ட சொல்லியிருக்காங்க, பாஸ்டர் இப்படி ஒரு நல்ல மகள், நல்ல மகள், உடம்புல பலவீனம் இருக்கு, இங்க வந்தோன்னு ஜெபம் பண்ணணும், இங்க வந்தோன்னு ஜெபம் பண்ணணும். பாஸ்டர் சரின்னு சொல்லி போறாரு. போகும்போ அந்த பாஸ்டரை கூப்பிட்ட சகோதரியும் போகுது. பாஸ்டர் உள்ள போனா அந்த பிள்ளை நல்ல தூக்கம். அந்த பிள்ளையினுடைய பெட்டுக்கு பக்கத்துல ஒரு ஸ்டூலு, அந்த ஸ்டூல்ல இந்த டயரி. கொஞ்ச நேரம் உட்காருவோம், பிள்ளை தூங்கி எழும்பட்டுன்னு சொல்லி பாஸ்டர் அந்த டயரியை சும்மா எடுத்து வாசிச்சாரு. வாசிச்சப்போ அதுல ஜபக்குறிப்புகள், எல்லா ஜபக்குறிப்புகளும் எழுதிட்டு ரத்தத்தை எடுத்து சைன் பண்ணி இருக்கு. கேட்க கேட்க நான் நடுங்கினேன். ஜபக்குறிப்பு ஒண்ணு, ஆவிக்குரிய குடும்பங்களில பிள்ளை பிறக்காதபடி கரு கலைஞ்சிட்டே இருக்கணும். அந்த படுத்து கிடந்த பிள்ளை சாத்தான் சபையில மெம்பர்.